Hi friends, welcome to Pravi's diary. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னோடய morning routine தான். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாய்க்குட்டி சீக்கிரமாகவே எழுந்துட்டார். ஏன் அப்படின்னா நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதனால் சாய் வந்து சீக்கிரமாக எழுந்துட்டு, அம்மா மழை பெய்யுதுல்ல லீவ் விடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். டைம் பார்த்திங்கன்னா இப்போ 6 ஆயிடுச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா வெளியில் சுத்தமாக விடியவே இல்லை. சாய் வந்து ஜாலியாக எழுந்து மழை வரதை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தான். நம்ம வந்து வாசலுக்கு தண்ணியே தெளிக்க தேவையில்ல, மழையே வந்து தெளிச்சிருச்சு, வாசலை நனைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு டீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து சாய்க்குட்டி மழை பெய்யுதுல்லம்மா, ஃபோனில் வந்து லீவ் விடுறாங்களான்னு பாருமா பாருமான்னு சொல்லிகிட்டே வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். அவனுக்கு வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு, இன்றைக்கி லீவ் விடுவாங்களா லீவ் விடுவாங்களான்னு. அதுக்கப்புறம் லீவ் விட மாட்டாங்க சாமி, மழை கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணியை வந்து காய வச்சுட்டு சமைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். பாப்பாவுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹெல்த்தியான கேரட் ரைஸும் வெண்டைக்காய் பொரியலும் தான் வந்து செஞ்சு தர போகிறேன். ரெண்டு அடுப்புலையும் ரெண்டு வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் பொரியலை வந்து தாளித்து விட்டுட்டு அப்படியே கூடயே பார்த்திங்கன்னா கேரட் ரைஸுக்கும் வந்து வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கிட்டு இருந்தேன். அப்புறமா கேரட்லாம் போட்டு வதக்கிட்டு கூடவே கொஞ்சமாக வந்து என்கிட்ட என்ன மசாலா இருக்கோ அதை வந்து போட்டுப்பேன். கரம் மசாலாவோ இல்லை பிரியாணி மசாலாவோ இல்லை சிக்கன் மசாலாவோ எது இருக்கோ அதை போட்டுட்டு நல்லா ரைஸை போட்டு கிளறி லாஸ்ட்டாக பெப்பர் தூவி இறக்குனா சூப்பரான கேரட் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். என் பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வெண்டைக்காய் பொரியலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் ஊற்றி கொடுத்து ஸ்கூலுக்கும் கிளம்பிட்டா பாப்பா. வேன் வர டைம் ஆயிடுச்சு. நல்லா மழை தூறல் தூறிட்டு இருந்துச்சு லைட்டாக. அதனால் பார்த்திங்கன்னா கொடை பிடிச்சிட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஷூவெல்லாம் போடலை இன்றைக்கி, வெறும் செப்பல் போட்டுகிட்டே கிளம்புறாங்க. அவளை ஏற்றி விட்டுட்டு வந்து பார்த்தா சாய்க்குட்டி பண்ண சேட்டைகள்லாம் நீங்களே பாருங்கள்.
சாய் ஏந்திரு, மிஸ்ஸுக்கு வீடியோ கால் பண்ணிட்டா? ஆ சாய் பாருங்க எழுந்திரிக்க மாட்டேங்கிறான், கிளம்ப மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டா? ஆ ஏந்திரு தங்கம், நேராச்சு, 8 மணி ஆச்சு, ஏந்திரி.
ஏய் ஏன்டா உங்க அக்காலாம் போயிடுச்சு வா.
அக்கா ஸ்கூலே போயிட்டா, நீ இன்னும் கிளம்ப மாட்டே, குளிக்க மாட்டேன்னு அடம் பண்ணினா என்ன பண்ணுறது? ஆ என்ன இன்னைக்கு புதுசாக பழக்கம் பழகுற? ஏந்திரி ஏந்திரி, இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு வந்துரு, நாளைக்கு எப்படியாவது நமக்கு லீவ் விட்டுருவாங்க.
சரி வா.
வா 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 சாமி.
என்ன சாமி, ஏன் இன்னைக்கு போக மாட்டேன்? என்ன இன்னைக்கு மழை வருதா? மழையே நின்று போயிடுச்சுடா, வரலடா. குளிருமா? சொட்ரு போட்டுட்டு போ. குளிர்லாம் வராது, சொட்ரு போட்டுட்டு போ. ஏந்திரு தங்கம், ப்ளீஸ் சாமி.
ஒரு வழியாக சாய்க்குட்டியை வந்து சமாதானப்படுத்தி ஸ்கூலுக்கு வந்து கிளப்பியாச்சு. என்றைக்குமே புள்ள வந்து ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்லவே சொல்லாது. இன்றைக்கி வந்து ரொம்ப அடம் பண்ணி ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு இது பண்ணிட்டான். அப்புறம் எப்படியோ மூஞ்ச தூக்கிட்டே வந்து ஸ்கூல் கிளம்பி போயிட்டான்.
சிரிடா, வா வா வா.
சொட்டரெல்லாம் போட்டுட்டு அப்புறமா ஜாலியாக வந்து ஸ்கூல் கிளம்பி போயிட்டுருக்காரு. போகிற வழியிலையும் பாருங்கள், மூஞ்சி மூஞ்சாவே இல்லை.
பிஸ்கெட் வாங்கிக்கலாமா?
எப்படியாவது லீவ் விட்டுருவாங்கன்னு நினச்சோம், கடைசி வரைக்கும் லீவே விடலை.
ம், பிஸ்கெட் வாங்கிக்கலாமா? சொட்டரை நல்லா போடு, சொட்டரை நல்லா போடு.
அதுக்கப்புறம் போய் கடையில் பிஸ்கெட்லாம் வாங்கி கொடுக்குறேன், சாக்லேட்லாம் வாங்கி கொடுக்குறேன், வா தங்கோன்னு சொல்லி தான் வந்து கூட்டிகிட்டே போனேன். அப்புறம் எப்படியோ பாருங்கள், கடைசி வரைக்கும் வந்து சிரிக்கவே இல்லை இன்றைக்கி. ஒரு வழியாக ஸ்கூலுக்கு வந்து கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எல்லாத்துக்கும் செய்ய ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து சாம்பார், முருங்கைக்காயில் சாம்பார், அதுக்கப்புறம் ரசம் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சப்பயே கொஞ்சம் இருந்ததில்ல, அதில் கொஞ்சமாக இருந்துச்சு. அப்புறம் ஒயிட் ரைஸ் வந்து வச்சாச்சு. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு கவுண்டர் டாப்லாம் தொடச்சிட்டு அடுப்பெலாம் தொடச்சிட்டு எல்லாத்தையும் வீடெல்லாம் கூட்டி ஃபினிஷ் பண்ணியாச்சு மார்னிங் ரொட்டைனை. வெளியில் போய் பார்த்தா மழையும் பெய்யல, வெயிலும் அடிக்கல, அப்படியே ரொம்ப ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருந்துச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐப்பசி கார்த்திகை அடமழைங்கிறது இப்போ தான் கரெக்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.